Praise the Lord.
Praise the Lord.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
May the Lord our God be glorified.
இந்த வருஷத்தின் பதினொன்று மாதங்கள் தேவன் நம்மை கண்மணி போல் பாதுகாத்து
He has protected us for eleven months.
பன்னிரெண்டாவது மாதத்தின் முதல் நாளாகி இன்றைய நாளிலே தேவனுடைய சமூகத்திலே கடந்து வர தந்த தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Let us praise the name of the Lord because He has brought us to the twelfth month of the first day.
எல்லா விதமான நாச மோசத்துக்கும் விலக்கி பாதுகாத்தார்.
He has kept us safe from all evil.
எல்லா விதமான சத்துருடைய அந்தகார கிரியைகளுக்கும் விலக்கி பாதுகாத்தார்.
He has kept us safe from, uh, from Satan's evil doings.
போகிற வருகிற இடங்களில் எல்லாம் தேவனுடைய பாதுகாவல் நம்மை தாங்கினது.
The Lord has kept us safe throughout, uh, throughout the month.
அநேக மனிதர்கள் நம்மை விழுங்க பார்த்த போதிலும் தேவன் நம்மை ஆல ஸ்தோத்திர துஷ்ட மனிதருடைய கையில ஒப்பு கொடுக்காமல் பாதுகாத்தார்.
The, many men has, uh, have come to swallow had come to swallow us, but the Lord had protected us.
Amen. Alleluia, Alleluia, Alleluia.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
இன்றைய நாளினுடைய டிசம்பர் மாதத்தின் முதலாம் நாளாகின்ற நாளிலே தேவனுடைய வாக்குத்தத்த வசனத்தை நாம் தியானிக்கலாம்.
Today let us learn the verse for the December for the month December.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம்
Isaiah chapter fifty-four
பதினேழாம் வசனம்.
verse seventeen.
ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு.
Isaiah chapter fifty-four verse seventeen.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
The, and no weapon formed against you shall prosper, and every tongue which rises against you in judgment you shall condemn. This is the herit- heritage of the servants of the Lord, and their righteousness is from me, says the Lord.
Amen. Alleluia.
Hallelujah.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் இந்த டிசம்பர் மாதத்தின் முதல் நாளாகி இன்றைய நாளிலே தேவன் தருகிற வாக்குத்தத்த வசனம் என்னவென்றால்,
All our dear God's children, the Lord is giving us the verse which is for this month December of the first day.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்.
No weapon formed against you shall prosper.
ஆமென். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
Hallelujah.
விசுவாசத்தோடு ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
Hallelujah.
உனக்கு நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்.
No weapon formed against you shall prosper,
உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய்.
and every tongue which rises against you in judgment.
Praise the Lord. இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரம். இந்த சுதந்திரம்
This is the heritage of the servants of the Lord.
தேவன் சொல்ல, என்னால உண்டான என்ன என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
The Lord also says that their righteousness is also from me.
Amen, அல்லேலூயா.
Hallelujah.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைய,
All those who are hearing God's children.
பதினொன்று மாதங்கள் முடிந்து விட்டது இந்த வருடத்தில்.
In this year, eleven months have passed.
இந்த வரும் வருஷத்தின் கடைசி மாசத்திலே நான் வந்திருக்கிறேனே,
Uh, we have come into the uh, last month.
என்னுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம்.
Many of you will be uh, worried that we have uh, we have not got any blessing.
அநேகர்கள் உனக்கு விரோதமாக எழும்பலாம்,
Many will rise up against you.
அநேகர்கள் உன்னை குற்றப்படுத்தலாம்.
Many will rise and uh, mock you.
ஆனால் தேவனுடைய வார்த்தை இவ்வாறாய் சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம் அது எந்த ஆயுதமாய் இருந்தாலும், எந்த வெப்பன்ஸா இருந்தாலும் அது உனக்கு வாய்க்காது, உனக்கு விரோதமாக வராது.
But the word of the Lord says,
அது ரீபா ரகலப ரிம்பா ரபலப.
now no weapon formed which was against you and for you shall not prosper.
Amen, அல்லேலூயா.
Hallelujah.
அடுத்தபடி உன்னை உனக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்று வேதம் சொல்லுகிறது.
And every tongue which rises against you in judgment you shall condemn.
Amen, அல்லேலூயா.
Hallelujah.
இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரம்.
This is the heritage of the servants of the Lord.
நீங்களும் நானும் தேவனுடைய ஊழியக்காரர்கள்.
We are the Lord's servants.
நீங்களும் நானும் கர்த்தருடைய லேவியர் ஆசாரியர்கள்.
We, uh, you and me are the Le- Levites and the priests of the Lord.
தேவன் நம்மை காலு ஸ்தோத்திரம் ஆலு ஸ்தோத்திரம் பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கிறார்.
He has kept, uh, He has brought us to His holy temple.
தேவன் நம்மை அநேகர்கள் பயன்படுத்தி தூக்கி தூர போட்டிருக்கலாம்.
Many may have used us and have put us waste.
ஆனால் தேவன் நம்மை எடுத்து பயன்படுத்த அவர் பலனுள்ள தேவனாயிருக்கிறார்.
But God is uh, willing to use us and uh, use us for His kingdom.
உன்னை யாரெல்லாம் குற்றப்படுத்தினார்களோ,
Uh, may, who those who all mock you,
யாரெல்லாம் உன்னை பரிகசித்தார்களோ,
those who all teased you,
அவர்கள் எல்லோரும் உன் அண்டையிலே வருவார்கள்.
they will all come towards you.
ஆமென். அதான் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது.
That is the verse fifteen it says.
இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடியிருக்கிற கூட்டம் அல்ல. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள்.
Indeed, they shall surely assemble, but not because of me. Whoever assembles against you shall fall for your sake.
ஆமென். உன் பட்சத்தில் வருவார்கள்.
They will come uh, surely assemble before you.
நீ கலங்க வேண்டாம் மகனே மகளே.
Do not be afraid.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே,
All those who are hearing God's children, you should not be afraid.
நீ கலங்க வேண்டாம். அவர் உனக்கு ஆலோசனை ஆயுதமாய் உனக்கு கேடகமாய் இருந்து உன்னை பாதுகாப்பவர்.
He will be your weapon and your strength.
Praise the Lord. கண்களை மூடி ஜெபிப்போமா?
Let us close our eyes and pray.
Praise the Lord. ஸ்தோத்திரம்.
Our Heavenly Father, we thank you for this wonderful day. We thank you for this lovely morning you have given us, Lord, to learn about the word of God.
In the name of Jesus.
As you have said, Lord, no weapon formed against you shall prosper, Lord. Please protect us from every weapon that, uh, that the Satan is going to Do us, O Lord, please, as we as you protect us this month, we will be favorable to you, Lord. I pray in the name of Jesus, Amen.
ஆமென். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் கர்த்தாவே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரர் சுதந்திரம் என்று சொல்லி எங்களுக்கு தருகிற இந்த வாக்கு தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை பலப்படுத்துவீராக. இதை கேட்கிற பிள்ளைகளை பலப்படுத்துவீராக ஆண்டவரே. இந்த name of Jesus, இந்த நேம் ஆஃப் ஜீசஸ், இந்த பிளட் ஆஃப் ஜீசஸ். கர்த்தர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த மாதம் இந்த வருடத்திலும் கடைசி நாட்கள்ல வந்திருக்கிறோம். எங்கள் சபை, எங்கள் பிள்ளைகள், நாங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக பிரகாரம் வளர கிருபை தாரும். நீர் மகிமைப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Amen.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
கர்த்தராகிய இயேசு தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் காத்து நடத்துவாராக. தேவ சமாதானம் உங்களை மூடிக்கொள்வதாக. ஆமென்,
May the Lord bless and keep each one of you safe. Amen.
Amen. Praise the Lord.
Praise the Lord.